பெண்கள் வந்து கண்டிப்பாக, அதாவது ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக, உண்மையாக சாஸ்திர சம்பிரதாயப்படி பெண்கள் முடி எடுக்கக்கூடாது. முடி எடுக்கணும்னா மொட்டை அடிக்கக்கூடாது. முடி எடுக்கிறதுன்னு சொல்கிறது உண்டு. அது மொட்டைன்னு வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அது அது நல்ல வார்த்தை இல்லை. ஆனால் நம்ம அதை தான் சொல்லுவோம் நம்ம. ஓகே, பெண்கள் அதுவும் சுமங்கலிகள் கண்டிப்பாக மொட்டை அடிக்கக்கூடாது. இது சாஸ்திர சம்பிரதாயங்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அதை தெரிஞ்சிக்காம கன்னி பெண்களும் சரி, சுமங்கலிகளும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வேண்டுதல் வச்சு முடியெடுக்கிறீங்க. எந்த கடவுள், அதாவது நம்ம கடவுளுக்காக உயிரை கொடுத்த கடவுளுக்கு நான் மயிரை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு பழைய வார்த்தை உண்டு. உயிரை கொடுத்த சாமிக்கு நான் மயிர் கொடுக்கக்கூடாதான், தாராளமாக கொடுக்கலாம், அதிலெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் சுமங்கலிகள் அதை செய்யக்கூடாது. கன்னி பெண்கள் செய்யக்கூடாதுன்னு இருக்குது, அதை கூட முன்ன பின்ன இருக்கலாம். சுமங்கலிகளாக இருக்கிறவங்க கண்டிப்பாக மொட்டை அடிக்கக்கூடாது.